இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு புள்ளிகள் வரைக்கும் சரிந்திருக்கு அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் சொல்றாங்க. ஸோ இதை எப்படி பார்க்கணும் சார்?
ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல வந்து minus two point zero one percentage ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு புள்ளிகள் வந்து sensex சரிஞ்சிருக்கு. One point eight seven percentage Nifty, அதாவது நானூத்தி எண்பத்தி மூணு பாயிண்ட் nifty வந்து சரிஞ்சிருக்கு. இது கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரிஞ்சதோட சேர்த்து இது அடிஷ்னலா இப்ப தேர்டு ஸ்ட்ரைட் டே, அதாவது ஃபோர்த்து ஸ்ட்ரைட் டே ஃபால் இது வந்து விழுந்திருக்கு. பேப்பர்ல மிச்ச இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven lakh crore wiped off அப்படின்னு பெருசா ஹெட்லைன்ஸ்ல நியூஸ் போடுறாங்க. அந்த அளவுக்கு இது பயப்படணும்னு அவசியம் கிடையாது. காரணம், இந்த ஈரான் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மிசைல் வந்து ஈராக் மேல ஃபயர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம் இப்ப மார்க்கெட் இறங்குனதுக்கு. பிளஸ் ஆயில், க்ரூட் ஆயிலோட பிரைஸ் ரைஸ் ஆனதுனால இந்தியாவுக்கு அது வந்து நெகட்டிவா பார்க்கப்படுது. ஏன்னா க்ரூட் ஆயில் ஏறிச்சுன்னா மிச்ச கமாடிட்டி பிரைசஸ் எல்லாம் ஏறும், கன்சியூமபிள்ஸ் எல்லாம் ஏறுங்கிறதுனால அது நெகட்டிவா பார்க்கப்படுது. மூன்றாவது முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, செபி இப்போ ரீசெண்டா நடந்த மீட்டிங்ல டெரிவேட்டிவ்ஸ்க்கான மினிமம் அமௌண்ட்டை மூணு மடங்கு மினிமம் த்ரீ டைம்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் அவங்களோட ரூல்ஸ் வந்து மார்க்கெட்ல அப்சார்ப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் பேசிக்கலாம். அடுத்த முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஹாங்காங்கோட மார்க்கெட்டும் சைனாவோட மார்க்கெட்டும் கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கிறதுனால கேஷ் ரிச் கம்பெனிஸ்ல இங்கிருந்து ப்ராஃபிட்ஸை புக் பண்ணி அங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா யூஎஸோட ரெசெஷன் அதோட ப்ராபபிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு டேட்டா வெளியாயிருக்கு. அதனால அப்படி இருக்கு. பிளஸ் யூஎஸ்ல வந்து நடக்க போற எலெக்ஷன் சமீபத்துல இருக்கிறதுனால அது வரைக்கும் இந்த வாலட்டிலிட்டி கண்டிப்பாக நீடிக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இந்த வொலட்டிலிட்டியை பற்றி பயப்பட வேண்டாம், இது ஒரு பெரிய வீழ்ச்சி ஒன்றும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனால் நம்ம நம்பர்ஸில் பார்க்கும்போது பதினஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் முதலீட்டாளர்கள் பணத்தை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சிறு முதலீட்டாளர்களுக்கெல்லாம் ஒரு பேனிக் வரதானே சார் செய்யும்?
கரெக்டு. மார்க்கெட் வந்து எப்பவுமே இந்த மாதிரி கொடுக்கறத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம யூஸ் பண்ணிட்டு பை இன் டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பப்பெல்லாம் நம்மளால அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுதோ அப்பப்பெல்லாம் பண்ணலாம். இன்னிலிருந்து அடுத்த மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா இது வந்து ஆவரேஜ் அவுட் ஆயிடும். அதனால இதை நினைச்சு பெரிய லெவல்ல நம்ம பயப்படாம if we stay invested, முதலீட்டுல இருந்தாலே போதும், நம்மளுக்கான லாபம் வந்து திரும்பவும் நம்மளுக்கு கைக்கு கிடைச்சிரும். அவசரப்பட்டு விற்க வேண்டாம் இந்த சமயத்துல. ஒண்ணு பணம் இருந்தா அடிஷ்னலா வாங்குங்க, பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம பேசாம இருந்தாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்கா செட்டில் ஆயிடும். இது கண்டிப்பா தொடரதான் போகுது. ஏன்னா யூஎஸோட எலெக்ஷன்ஸ் வரைக்கும், பிளஸ் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வாரோட ரியாக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் டைட்டன் இருக்கிறதுனால அது வாலட்டிலிட்டி கூட தான் கூடுது.
பை இன் டிப்ஸ்ல நீங்கள் குறிப்பிட்டீங்க. ஏன்னா நிறைய பேர் அதையும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த துறைகள்லாம் வந்து ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து வாங்கலாம் சார்? எந்த துறையெல்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம்?
கேஷ் ரிச் கம்பெனிஸ் வாங்கலாம். அப்புறமா F M C G, pharma sector, tourism, hospitality இந்த மாதிரி உள்ள செக்டார்ஸ்ல உள்ள பங்குகள் நம்ம வாங்கலாம். இந்த மாதிரி உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் நம்ம இந்த டிப்பை யூஸ் பண்ணி அடிஷ்னல் பர்ச்சேஸோ இல்லைன்னா ஃப்ரெஷ் முதலீடுகளோ இந்த தருணத்துல நம்ம பண்ணிக்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டை வந்து டவுன் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே தங்கத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தங்கத்தினுடைய விலை என்ன ஆகும், இதனால அது அஃபெக்ட் ஆகுமா அப்படிலாம். ஸோ தங்கத்தினுடைய விலையில இது வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா சார்?
கண்டிப்பா கிரியேட் பண்ணும். ஏன்னா எப்பப்பெல்லாம் மார்க்கெட் சரியுதோ அதுக்கு சேஃப் ஹெவனா இருக்கக்கூடியது தங்கம் மட்டும்தான். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கம் வந்து ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருந்தது. இப்ப திரும்பவும் இந்த மார்க்கெட் இறங்குறதுனால தங்கத்தோட விலை திரும்பவும் ஏறுமுகம் ஆறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தோம், தங்கத்தை பொறுத்தளவு தேவைன்னா நம்ம வாங்கிக்கலாம், முதலீடு பர்பஸ்ல இப்ப அவசரப்பட்டு இதுல வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. என்ன ஏறுமுகமா இருக்கும்போது நம்ம முதலீடு பண்ணோம்னா இந்த ஆவரேஜை நம்ம பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இப்போ அவசரப்பட்டு யாரும் விற்ப விற்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனால் இந்த ஷார்ட் டேர்ம்ல வந்து இப்போ இன்னும் இன்னும் ரெண்டு வருஷத்தில் எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கவங்க கூட ஹோல்ட் பண்ணலாமா சார்?
கண்டிப்பா ஷார்ட் டேர்ம்ல ரெண்டு வருஷம்னா தாராளமா இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம தாண்டி தான் போக போறோம். இது வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் தான் இந்த இதுல இருந்துட்டு இருக்கும். சப்போர்ட் லெவல் தாராளமாவே மார்க்கெட்டுக்கு இருந்துட்டு இருக்கு. அந்த support level twenty day moving ஆவரேஜை பெரிய லெவல்ல ஒன்றும் பிரீச் அவுட் பண்ணல. அதனால நம்ம ரொம்ப பேனிக் ஆகி இந்த சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு தேவையில்லை. இண்டிவிஜுவல் stocks வாங்குறவங்க இந்த அவங்க வச்சிருக்கிற ஸ்டாக்ஸோடது அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறதோட ஆவரேஜ் இந்த தருணத்துல பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல உள்ளவங்க டாப் அப் இந்த மாதிரி சமயத்துல பண்ணணும்னா பண்ணலாம். அவசியம் ஏற்பட்டால் ஒழிய அனாவசியமா பேனிக் ஆகி ரெடம்ஷன்ஸ் கொடுக்க வேண்டாம்.
இந்த மார்க்கெட் ஃபாலில் வந்து நீங்கள் பார்த்த வரைக்கும் எந்த துறையெல்லாம் ரொம்ப அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு சார்?
முக்கியமா கேஷ் ரிச் கம்பெனி நான் சொன்ன மாதிரி என்ன இந்தியாலேருந்து இப்போ கேஷ் ரிச் கம்பெனியான இந்த லார்ஜ் கேப் stocks பர்டிகுலரா கிட்டத்தட்ட நாலு ஸ்டாக்கு தான் பாசிட்டிவா இருக்கு. பாக்கி நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல தான் போயிருக்கு இன்னைய பொறுத்தளவு பார்த்தோன்னே. இதுல இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் சைனாலையும் ஹாங்காங்லேயும் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதனால பாதிக்கப்பட்டது வந்து பெரிய லெவல்ல large cap. Mid and small cap ஆவரேஜா ஒரு டூ டூ பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. பேங்க் இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட one point eight three percentage, கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட் கிட்ட பேங்கிங் இண்டெக்ஸ் இறங்கியிருக்கு.
அஹ் முதலீட்டாளர்கள் யாருமே பேனிக் ஆக வேணாம், ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.